आज सेलम आया हूं तो स्वाभाविक रूप से ऑडिटर रमेश की याद आना भी बहुत स्वाभाविक है।
பிரதமர் Narendra Modi சேலத்தில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சி மாநாட்டில் கலந்து கொண்டு பேசும்போது ஆடிட்டர் ரமேஷ் படுகொலை குறித்து பேசுகையில் நா தழுதழுத்து காணப்பட்டார். தொடர்ந்து அவர் பேசுகையில், நண்பர்களே, நான் சேலத்துக்கு பலமுறை வந்துள்ளேன். இந்த முறை சேலம் வந்தபோது எனக்கு பழைய சில நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருகின்றன. 40 ஆண்டுகளுக்கு முன்பு நான் கைலாஷ் மானசரோவர் யாத்திரை சென்றபோது அங்கு ஒரு குழுவில் இந்த ஊரை சேர்ந்த இளைஞர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் ரத்னவேல். எனக்கு அவரின் ஞாபகம் வருகிறது. அவர் என்னுடன் பயணிக்கும் போது சேலம் குறித்து பல்வேறு செய்திகளை அவர் கூறினார். அவர் அங்கிருந்து திரும்பி வந்து ஒரு உணவகம் நடத்தி வந்தார். அவர் தற்போது உயிருடன் இல்லை, ஒரு விபத்தில் உயிரிழந்து விட்டார். அவரின் நினைவு எனக்கு இப்போது வருகிறது. அதே போல KN லட்சுமணனை நினைவு கூர்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி காலூன்றுவதற்காக பல அரும்பாடுகள் பட்டார். அவர் பல பள்ளிகளை நடத்தினார். எனினும் என் நினைவை உலுக்கியது ஆடிட்டர் ரமேஷ் படுகொலை. சமூக விரோதிகளால் அந்த நேர்மையாளர் ஆடிட்டர் ரமேஷ் படுகொலை செய்யப்பட்டார் என்றார். அப்போது பிரதமர் மோடி சிறிது நேரம் கண்கலங்கினார். அவரது நாக்கு தழுதழுத்தது. சிறிது நேரம் மௌனமாக நின்று அங்கிருந்த கண்ணாடி கிளாஸில் இருந்த தண்ணீரை குடித்தார். தொடர்ந்து அனைவரும் எழுந்து நின்று ஆடிட்டர் ரமேஷ் புகழ் வாழ்க எனவும் அவருக்காக சிறிது நேரம் அஞ்சலியும் செலுத்தினர்.